Friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒன்றாவது டெஸ்ட்டு. ஆல்ரெடி இருபது டெஸ்ட் வந்து தமிழில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஷின்ஸ் இருக்குது. ஸோ முப்பது கொஷினுக்கு எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவிராயின் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவிராயின் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் டி சத்திமுத்த புலவர். ரெண்டாவது கொஸ்டின், இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் பறவை மனிதர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer A doctor Salim Ali. மூணாவது கொஸ்டின், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் யார்? ஆன்சர் நெல்லை சு முத்து. நாலாவது கொஸ்டின், அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் எது? Answer D Aathichoodi. அஞ்சாவது கொஸ்டின், சப்பாத்தி கள்ளி தாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? சப்பாத்தி கள்ளி தாழை போன்ற தாவரங்களினுடைய இலை பெயர் என்ன? ஆன்சர் மடல். ஆறாவது கொஸ்டின், தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Answer B Tolkappiyam. ஏழாவது கொஸ்டின், வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? கீழே இருக்க இந்த நாலு ஆப்ஷனில் வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? Answer A. எட்டாவது கொஸ்டின், அரேபியாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது எதனை? அரேபியாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது எது? ஆன்சர் குதிரை. ஒன்பதாவது கொஸ்டின், ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சுட்டு திரிபு. பத்தாவது கொஸ்டின், வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் டி ஐந்து வகைப்படும். பதினோராவது கொஸ்டின், அறுவடை திருநாள் ஆந்திரா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகின்றது? அறுவடை திருநாள் ஆந்திரா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் எந்த பெயரில் கொண்டாடப்படுகின்றது?
ஆன்சர் ஏ மகர சங்கராந்தி. பன்னெண்டாவது கொஸ்டின், தலைவர்களை உருவாக்குபவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer B Kamarajar. பதிமூணு, கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது எது? கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது எது? ஆன்சர் அணி. பதினாலாவது கொஸ்டின், ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனினுடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? ஆன்சர் பிம்பிசாரர் மன்னனின் யாகத்துக்கு. பதினஞ்சு, கூர் என்ற சொல்லின் பொருள் என்ன? கூர் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஏ மிகுதி. பதினாறாவது கொஸ்டின், தம் உயிர் போல் எவ்வுயிரும் தான் என்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஏ தாயுமானவர். பதினேழாவது கொஸ்டின், கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer A S Ramakrishnan. பதினெட்டாவது கொஸ்டின், ஜாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகள் உழைத்து காட்டை உருவாக்கினார்? சாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகள் உழைத்து காட்டை உருவாக்கினார்? ஆன்சர் முப்பது ஆண்டுகள். பத்தொம்போது, சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியவர் யார்? சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியவர் யார்? ஆன்சர் ஏ ராஜமார்த்தாண்டன். இருபதாவது கொஸ்டின், சீவக சிந்தாமணியில் காப்பியத்தில் யார் யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்படுகிறது? சீவக சிந்தாமணியில் காப்பியத்தில் யார் வந்து யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறப்படுகிறது? ஆன்சர் குணமாலை. இருபத்தி ஒன்று, கலம்காரி ஓவியங்கள் தற்போது எந்த மாநிலங்களில் வரையப்படுகிறது? கலம்காரி ஓவியங்கள் தற்போது எந்த மாநிலங்களில் வரையப்படுகிறது? ஆன்சர் டி தமிழகம் மற்றும் ஆந்திரா. இருபத்தி ரெண்டு, எந்த இதழில் பாரதியார் கருத்துப்பட ஓவியங்களை வரைந்தார்? எந்த இதழில் பாரதியார் முதன் முதலில் கருத்துப்பட ஓவியங்களை வரைந்தார்?
ஆன்சர் இந்தியா. இருபத்தி மூணு, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையில் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையில் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? ஆன்சர் கொண்டையா ராஜு. இருபத்தி நாலு, குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படும் பொருட்களில் ஒன்று எது? குகை ஓவியங்களில் வண்ணம் தீட்ட பயன்படும் பொருட்களில் ஒன்று எது? ஆன்சர் மண்துகள். இருபத்தஞ்சு, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரியை கூறும் நூல் எது? சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்ற வரியை கூறும் நூல் எது? ஆன்சர் திருப்பாவை. இருபத்தாறு, இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் ஏ பேரியாழ். இருபத்தேழு, இரவும் பகலும் பசுவும் கன்றும் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இரவும் பகலும் பசுவும் கன்றும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணுமை. இருபத்தெட்டு, சென்றனர் வீரர் என்பது குறிக்கும் தொடர் எது? ஆன்சர் வினைமுற்று தொடர். இருபத்தி ஒன்பது, வெறுகி என்பதன் பொருள் என்ன? வெறுஇ என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் அஞ்சி. முப்பது, தகடூர் யாத்திரை பாடல் பேசும் தொழில் எது? தகடூர் யாத்திரை பாடல் பேசும் தொழில் எது? ஆன்சர் ஏ உழவு தொழில். இந்த வீடியோவில் தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ டோட்டலாக முப்பது கொஸ்டின் வந்து இருந்தது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் நோட் பண்ணுங்கள். நாளைக்கு ஆஃப்டர்நூன் இதே தமிழ் டெஸ்ட்டில் இருபத்தி ரெண்டாவது பார்ட்டில் இருக்க பாயிண்ட்ஸ்லாம் கொஷின்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.